சாமி உடம்புல வந்தா இயற்கை சொல்ற பத்து அறிகுறிகள்ங்க. ஒரு சில தெய்வங்கள் வந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வம் வந்ததுக்கு சாட்சியா இயற்கை அறிகுறியை காட்டி கொடுக்கும். அந்த அறிகுறிகளை தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தெய்வமே இயற்கை தானேங்க, அப்புறம் எப்படிங்க இயற்கையை நீங்கள் சாட்சி சொல்லணும்னு கேட்கலாம். இருந்தாலும் ஒரு சில தெய்வங்கள் வரும்போது அதற்கு சாட்சியாக இயற்கை சொல்லும். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறதான் இப்போ நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு தெய்வம், விவசாய தெய்வம். அந்த தெய்வம் வந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வம் எப்படி தெய்வம், எப்பேற்பட்ட தெய்வம் அப்படின்னா மேகத்தை அறுவடை செஞ்சு மழையை கொடுக்கிற பெரிய தெய்வம். பசி பஞ்சம் வறட்சியை போக்கும் பெரும் தெய்வம். அந்த சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த சாமி வந்ததுக்கு சாட்சியா மழை வருமா, மழையை கட்டி இறக்குமா. எப்படி சொல்றது, இந்த சாமி பரிபூரணமா வந்துச்சு அப்படின்னா அந்த சாமிக்கு சாட்சியா மழை மழை வந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சாட்சி சொல்லும். இது ஒண்ணு. சரிங்க, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இதே மாதிரி ஒரு தெய்வம், ஒரு ஆண் தெய்வம் வந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு வந்ததுக்கு சாட்சியா அந்த தெய்வத்தோட வாகனம், ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வங்களோட வாகனம் அந்த எல்லையில வந்து சாட்சி சொல்லுமா. எது மாதிரி வாகனம்? நாய், குதிரை, மயில், அன்னப்பறவை, சேவல், நாகம், இது போன்றத அதனுடைய வாகனங்கள் வந்து அந்த சாமி வந்ததுக்கு சாட்சியா நிற்கும். இது ரெண்டு. சரிங்க, மூணாவது என்ன அப்படின்னா, ஒரு சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த சாமி வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில வாசங்கள் வருமா. சாம்பிராணி வாசம், ஜவ்வாது வாசம், பூக்களோட வாசம், இது போன்ற வாசங்கள் காட்டி கொடுக்குமா அந்த சாமி வந்ததை, அந்த சாமி வருகையை அந்த வாசங்கள் சாட்சி சொல்லுமா. சரிங்க, இது மூணு. நாலாவது என்ன அப்படின்னா, ஒரு தெய்வம் வருது அப்படின்னா ஒரு அக்கினியில மாண்ட தெய்வம், அக்கினியை ஏந்தி ஆடுற தெய்வம், அக்கினிய முதலும் முடிவாக கொண்ட தெய்வமா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அக்கினி சாட்சி சொல்லுமா, நெருப்பு சாட்சி சொல்லுமா. இது நாலாவது. சரிங்க, அஞ்சாவது என்ன அப்படின்னா, ஒரு தெய்வம் வந்துருச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தோட ஆயுதம் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமி வருது, அந்த சாமி வந்த உடனே அருவா மேலே ஏறி நின்று ஆடப்போகுது அப்படின்னா அந்த சாமி ஏறி ஆடுற அருவா அந்த இடத்துல பல பழக்குமா, ஜொலி ஜொலிக்குமா. அந்த சாமி அந்த அருவால அதனுடைய வெளிச்சத்தை காட்டி கொடுக்குமா. இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, ஒரு தெய்வம் அந்த எல்லைக்குள்ள வருது, அல்லது அந்த தெய்வம் ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு சாமியாடியை பார்க்க வருது, அல்லது அந்த தெய்வம் வர்றதுக்கு சாட்சியா பௌர்ணமி நிலா வெளிச்சம் அந்த இடத்துல சாட்சியா அமையுமா. பௌர்ணமி வெளிச்சம் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இருட்டா ஒரு வீடு இருந்தாலும் அந்த சாமி வரப்போகுது அப்படிங்கிறத அறிகுறியா சாட்சியா முதல்ல அந்த பௌர்ணமி வெளிச்சம், அடைச்ச கதவா இருந்தாலும் அந்த பௌர்ணமி வெளிச்சம் அந்த இடத்துல தெரியுமா. இது ஆறாவது. சரிங்க, ஏழாவது என்ன தெரியுமா? ஒரு சில தெய்வங்கள் வருது அப்படின்னா அந்த தெய்வங்கள் வந்ததுக்கு உத்தரவா பூ விழுகிறது, எலுமிச்சங்கனி விழுகிறது, மணியோட சத்தம், இது போன்ற அந்த இயற்கை சார்ந்த அந்த பொருட்கள் உத்தரவு கொடுக்குமா. சாமி இல்லப்பா, சாமி இருக்குப்பா அப்படின்னு அந்த இடத்துல சொல்லும்போது அதற்கு சாட்சியா அந்த தெய்வத்தோட உருவத்திலேயோ அல்லது அந்த தெய்வத்தோட அந்த படத்திலேயோ அந்த தெய்வ ஆலயத்திலேயோ அதற்கு சாட்சியா ஒரு பூக்களோ ஒரு எலுமிச்சங்கனியோ அந்த இடத்துல சாட்சியா விழுகுமா, உத்தரவு கொடுக்குமா. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? தெய்வம் வந்துருச்சு, தெய்வம் இந்த எல்லையில இருக்கு, நான் உனக்குள்ளதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன்னு காட்டி கொடுக்கறதுக்கு சாட்சியா பள்ளி சவணம் சொல்லுமா. அதே சமயம் ஒரு சில ஓசைகள், எது மாதிரி ஓசைகள்? நாய் குரைக்கிற ஓசைகள், குதிரை கனைக்கிற ஓசைகள், யானை பிளிற யோசைகள், மயில் கூவுற ஓசைகள், சேவல் கூவுற ஓசைகள் அந்த இடத்துல சவணமா அமையுமா. இது எட்டாவது. ஒன்பதாவது, அந்த சாமி ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமி வந்ததுக்கு சாட்சியா அசரீத வாக்கு, ஏ வந்துட்டானப்பா உள்ள, ஏய் இங்கதானப்பா இருக்காரு, ஏய் உனக்குள்ள நானு, ஏய் நான் இருக்கனப்பா அப்படிங்கிற மாதிரியான அசரீத வாக்குகள் அந்த எல்லையில சாட்சியா அமையுமா. இது ஒன்பதாவது. பத்தாவது, எரிகிற விளக்கு, எரிகிற தீபாரதனை, நெய் விளக்கு, மா விளக்கு, இது போன்ற விளக்குகளின் வெளிச்சம், அதனுடைய பிரகாசம், அந்த ஒளியில அந்த தெய்வத்தின் உருவம், இது போன்ற அனைத்து விளக்கில் வரு இருந்து வரும் அனைத்து ஒளிகளும் வெளிச்சங்களும் அந்த சாமிக்கு சாட்சி அமையுமா. இதுதான் பத்தாவது அறிகுறி. அவங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த பத்து அறிகுறிகளுமே மனுஷனா நினைச்சு வர வைக்க முடியாது. மனுஷன் நினைச்சாலும் இந்த சாமி வரும்போது இதை கொண்டு போய் இந்த இந்த சாட்சிய, இந்த மச்சக்குரிய, இந்த அறிகுறியை நம்ம காட்டணும்னு மனுஷனா நினைச்சாலும் இதை செய்ய முடியாது. இயற்கை சொல்லும், ஐம்பூதங்கள் சொல்லும், ஐவகை நிலங்கள் சொல்லும், காற்று சொல்லும், நீர் சொல்லும், நிலம் சொல்லும், நெருப்பு சொல்லும், ஆகாயம் சொல்லும், அதே சமயம் அந்த எல்லையில இருக்கிற உயிரினங்கள் சொல்லும். அதுதான் அந்த தெய்வத்துக்கு மதிப்பு, அந்த தெய்வத்துக்கு வந்தது சாட்சியா அமையும். இயற்கை தாங்க முதல்ல தெய்வத்தை உணரும். இந்த எல்லையில தெய்வம் இருக்கு அப்படிங்கிறத மனுஷனுக்கு முன்னாடி உணர்றது அந்த இயற்கை தான். அது எப்படி சொல்றது, சீற்றமாக இருந்தா இடி கூட அந்த இடத்துல இடியும் மின்னலும் கூட காட்டுமா அந்த தெய்வத்தோட கோபத்தை. அந்த இடி, அதாவது அந்த எப்படி மின்னல், பெரும் வெள்ளம், இது போன்றெல்லாம் அறிகுறிகளை இயற்கை காட்டி கொடுக்கும் சாமி வந்ததுக்கு அறிகுறியா. அது போன்ற அறிகுறிகள் தான் இப்ப நான் சொன்ன பத்து அறிகுறிகள். சத்தியமா சொல்றேன், உண்மையும் நேர்மையும் சத்தியமான தெய்வங்கள் மனுஷ மேல, அந்த சாமியாடி மேல, அந்த குலமக்கள் மேல வந்துச்சு அப்படின்னா இந்த பத்து அறிகுறிகளுமே கண்டிப்பா தெரியுங்கிறது சத்தியமான உண்மை. அதனால நான் அறிஞ்சதை தெய்வம் வந்தா எது மாதிரி இயற்கை சாட்சி சொல்லும்னு நான் அறிஞ்ச இந்த பத்து அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். தெய்வ சக்தி அப்படிங்கிறது மனிதனை மீறின சக்தி, இயற்கையோட பேசும் சக்தி, இயற்கை உருவாக்கும் சக்தி. அந்த இயற்கை சொல்லும் இந்த தெய்வம் வந்ததற்கு சாட்சி என்று சொல்லி இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.